ஸ்ரீ மகா சரஸ்வதி 108 போற்றிகள். ஓம் கலைவாணியே போற்றி. ஓம் கல்வி அறிவு தருபவளே போற்றி. ஓம் நான்முகனின் நாயகியே போற்றி. ஓம் நான்முகனின் நானுனியில் வசிப்பவளே போற்றி. ஓம் சகலகலாவல்லித்தாயே போற்றி. ஓம் ஏகவல்லி நாயகியே போற்றி. ஓம் பிரம்மதேவரின் பத்தினியே போற்றி. ஓம் பரசுராமரை பெற்றவளே போற்றி. ஓம் கல்வியறிவிற்கு அதிபதியே போற்றி. ஓம் மகாமாய சக்தியும் நீயே போற்றி. ஓம் தாமரை மலரில் வாசம் செய்பவளே போற்றி. ஓம் கேட்கும் வரமனைத்தும் தருபவளே போற்றி. ஓம் ஞானமுத்திரை தருபவளே போற்றி. ஓம் புத்தகம் கரத்தில் கொண்டவளே போற்றி. ஓம் மகாவித்தை நீயே தாயே போற்றி. ஓம் மகா பாதகங்களை துவம்சம் செய்பவளே போற்றி. ஓம் அனைத்து யோகங்களையும் தருபவளே போற்றி. ஓம் மகாகாளி மகாதுர்கா மகாலட்சுமி நீயே போற்றி. ஓம் உயரிய கல்வியை கேட்டபடி தருபவளே போற்றி. ஓம் கற்றதற்கு ஏற்ற உயர்வாழ்வை வரமாய் தருபவளே போற்றி. ஓம் சர்வ மந்திரங்களின் மூலாதார பொருள் நீயே போற்றி. ஓம் சர்வமங்கள மந்திரங்கள் சித்தி அளிப்பவளே போற்றி. ஓம் சர்வமங்கள மாங்கல்ய பலம் தருபவளே போற்றி. ஓம் சர்வ சாஸ்திரங்களின் உற்பத்தி ஸ்தலம் நீயே போற்றி. ஓம் கற்றோரை சென்ற இடமெல்லாம் சிறப்பிக்கும் தாயே போற்றி. ஓம் நல்லவர் நாவிலிருந்து நல்வாக்கு சொல்பவளே போற்றி. ஓம் அற்புத மந்திரம் எழுதும் வாணியே போற்றி. ஓம் அழகு வீணை இசைப்பவளே போற்றி. ஓம் கலைகள் மூன்றிற்கும் மூலாதாரச் சுடரே போற்றி. ஓம் கல்வியை உனது ரூபமாகக் கொண்டவளே போற்றி. ஓம் ஜந்திர தந்திர மந்திரம் கற்றுத் தருபவளே போற்றி.
ஓம் தொழிற்கல்வி அனைத்தும் தருபவளே போற்றி. ஓம் அனைத்து வாகனங்களின் சூட்சுமம் நீயே போற்றி. ஓம் கணிதம் தந்த கலைவாணி தாயே போற்றி. ஓம் கணிப்பொறியியலின் காரணி போற்றி. ஓம் கால நேரம் வகுத்தவளே போற்றி. ஓம் விஞ்ஞானத்தின் மூலாதாரமே போற்றி. ஓம் அண்ட சராசரங்களின் இருப்பிடம் கணித்த தாயே போற்றி. ஓம் வானசாஸ்திர அறிவின் பிறப்பிடம் நீயே போற்றி. ஓம் வறுமையை போக்கும் கல்வி தாயே போற்றி. ஓம் இயலிசை நாடகம் போதித்த கலைமகளே போற்றி. ஓம் வீணையொலியில் மந்திரம் மீட்டும் தாயே போற்றி. ஓம் மூவுலகும் மயங்கும் வீணை மீட்டும் வீணாகான வாணி போற்றி. ஓம் முத்தமிழும் தழைக்கச் செய்த அன்னையே போற்றி. ஓம் வாக்கிற்கு அதிதேவதை நீயே தாயே போற்றி. ஓம் சௌபாக்கிய செல்வம் தரும் மந்திரம் நீயே போற்றி. ஓம் வாழ்வை புனிதமாக்கும் மந்திரமே போற்றி. ஓம் கலைவாணி தாயே சரஸ்வதியே போற்றி. ஓம் இரத்த பீஜ சம்ஹார மந்திரம் தந்த வாணி போற்றி. ஓம் அம்பிகை சாமுண்டி வராகி யாவரும் நீயே போற்றி. ஓம் முக்காலங்களிலும் முகிழ்ந்து உறைந்தவளே போற்றி. ஓம் சுபாஷினி சுபத்திரை விஷாலட்சுமி மூவரும் நீயே போற்றி. ஓம் பிரம்மி வைஷ்ணவி சண்டி சாமுண்டி நீயே போற்றி. ஓம் பாரதி கோமதி நாயகி நான்முகி தாயே போற்றி. ஓம் மகாலட்சுமி மகாசரஸ்வதி மகாதுர்கா நீயே போற்றி. ஓம் விமலா மாகாளி மாலினி யாவரும் நீயே போற்றி. ஓம் விந்திய விலாசினி வித்யாரூபிணி போற்றி. ஓம் மகாசக்தியினுள்ளே உறைபவள் போற்றி. ஓம் சர்வதேவியருள்ளும் உறைபவள் நீயே போற்றி. ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் கல்வியினால் அருள்பவளே போற்றி. ஓம் திருமாலுந்தியில் உதித்தவனின் துணைவி போற்றி.
ஓம் உலகின் எல்லா எழுத்திற்கும் மூலமே போற்றி. ஓம் I'm cream ஸ்ரீம் மந்திர எழுத்துக்களின் ரூபமே போற்றி. ஓம் மந்திர ராஜ்யத்தின் தேவி பீஜாட்சரி போற்றி. ஓம் சர்வாம்பிகையே சத்தியவாசினி புத்தகவாசினியே போற்றி. ஓம் சர்வ அபாயங்களையும் துவம்சிப்பவளே போற்றி. ஓம் சாற்றுக்கவி நாணுனியுறையும் அன்னையே போற்றி. ஓம் காற்றில் கலந்த மந்திர ஒலியே போற்றி. ஓம் வித்யா திருஷ்டாஜுத்மா போற்றி. ஓம் வாக்கின் தலைவியான வாக்தேவி போற்றி. ஓம் விஞ்சு பகவதி உயர்புகழ் பிராமி போற்றி. ஓம் சொல்லும் சொல்லின் மெய்ஞான பொருளே போற்றி. ஓம் நீதித்துறை நடுநின்ற நாயகி போற்றி. ஓம் பண்பரதம் கல்வி தருபவளே போற்றி. ஓம் கற்றவர் நாவில் உறைபவளே போற்றி. ஓம் ஜந்திரவாகன ஆயுதங்களின் அதிதேவதையே போற்றி. ஓம் தேகத்தின் புத்தி பகுதியில் உறைபவளே போற்றி. ஓம் வேத தர்ம நீதி சாஸ்திரங்கள் வகுத்தவளே போற்றி. ஓம் பூஜிப்போர் மனம் மகிழ்விப்பவளே போற்றி. ஓம் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களின் ரூபத்தவளே போற்றி. ஓம் ஜமுனை நதி தீரத்தின் மையம் கொண்டவளே போற்றி. ஓம் சர்வஜீவ காருண்ய மனம் கொண்ட மாதரசி போற்றி. ஓம் பிரம்மாலோகத்தை மையம் கொண்ட பிரம்மநாயகி போற்றி. ஓம் உச்சநிலை வறுமையையும் கற்ற வித்தை கொண்டு அளிப்பவளே போற்றி. ஓம் சரணடைந்தவர்க்கு சரஸ்வதமானவளே போற்றி. ஓம் வேதாந்த ஞானிகளின் ரூபத்தவளே போற்றி. ஓம் ஏழு தாமரையுறை புகழ் முன்ற கரவருள் போற்றி. ஓம் பின்னமேதுமில்லாமல் தேவையானதை தருபவளே போற்றி. ஓம் இடது கையில் சுவடி கொண்டவளே போற்றி. ஓம் இடது கையில் ஞானாமிர்த கலசம் கொண்டவளே போற்றி. ஓம் வலது ஒரு கையில் சின்முத்ரா கொண்டவளே போற்றி.
ஓம் வலது மறுகையில் சிருஷ்டியின் அட்சரமாலை கொண்டவளே போற்றி. ஓம் பத்மாசனம் உறைபவளே போற்றி. ஓம் புத்தி பிரகாசம் தருபவளே போற்றி. ஓம் வாக்கு வன்மை தருபவளே போற்றி. ஓம் மனதில் தூய்மை சாந்தி அமைதி தருபவளே போற்றி. ஓம் தத்துவ எழுத்து ரூபம் தாங்கிய தேவி போற்றி. ஓம் மகா நைவேத்தியம் உவந்தவள் போற்றி. ஓம் கற்பூர நீராஜனம் உவந்தவள் போற்றி. ஓம் ஸ்வர்ண புஷ்பம் உவந்தவளே போற்றி. ஓம் யுகதர்மம் கணித்தவளே சகல கலாவல்லியே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கர பூஜையின் மந்திர ரூபிணியே போற்றி. ஓம் பதாம்புயத்தவளே சகல கலாவல்லியே போற்றி. ஓம் கற்றறிஞர் கவிமழை தரும் கலாபமயிலே போற்றி. ஓம் கண்ணும் கருத்தும் நிறை சகல கலாவல்லியே போற்றி. ஓம் வெள்ளோதி மப்பேடே சகல கலாவல்லியே போற்றி. ஓம் கண்கண்ட தெய்வமே சகல கலாவல்லியே போற்றி. ஓம் கல்வி செல்வம் தந்தருள்வாய் கலைவாணியே போற்றி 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 போற்றியே. வாணி சரஸ்வதி என் வாக்கில் நீ குடியிருந்த தாயே சரஸ்வதியே சங்கரி நீ என் முன் நடந்து என் நாவில் குடியிருந்து நல்லோசை தந்துவிட்டு கமலாசனத்தாலே எம்மை காத்து என் குரலில் நீ இருந்து கொஞ்சிடனும் பெற்றவளே. என் நாவில் நீ தங்கி குடியிருந்து சொற்பிழை பொருட்பிழை நீக்கி நல்லறிவும் நல்வாழ்வும் நீ தந்து மங்கள வாழ்விற்கு வழிவகுத்து தஞ்சமென்ற பிள்ளைகளுக்கு சரஸ்வதமான சரஸ்வதி தாயே உன் திருவடி சரணம் போற்றி, உன் மலரடி சரணம் போற்றி போற்றியே.